ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1613, 28/2/2024 புதன்கிழமை. அன்னதான பலம் கொண்ட அரங்கனே, ஆறுமுகன் என் தயவான குருராஜனே, மண்ணுலகில் என் அவதாரம் எடுத்து மக்களையெல்லாம் ஞானிகளாக்க தீட்சை பலம் தருகின்ற ஞான தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் 28/2/2024 புதன்கிழமை. ஆசி தந்து அரங்கன் கரம் பட அடியவர்களுக்கெல்லாம் வேலவன் யான் சக்தியாக நிரம்பி அருளுகின்றேன். அருளவே அரங்கன் தொடர்பு கூட்டி அகிலத்தில் தர்மம் செய்யும் மக்களுக்கு வரமாக என் பலமும் துணையும் உண்டு உண்டு. வடிவேலன் என் ஆசியோடு அரங்கன் வழி வருபவரெல்லாம் வையகத்தில் மேல்நிலை பெற்று தன தேட்டு வளமுடன் தனக்கான சகல காரியங்களிலும் வெற்றி கொள்வதோடு தன்னார்வ தொண்டு பெருக்கி உலகமெல்லாம் ஆற்றல் பட அரங்கன் அவதார நோக்கத்தை கொண்டு சென்று அனைவருமே பொதுநல விஷயங்களில் காரிய வெற்றியும் சர்வ சித்தியும் அடைய ஆசி உண்டு. ஆசி தந்து அருள் தீட்சை வழங்கி அருளமுது அன்பர்களை நோக்கி பசிப்பினி விரட்டும் மகா சக்தியாக தருமத்தை வளர்த்து வர வருகின்ற அரங்கன் தருமமே வையகத்தில் சிறந்ததாகும். தருகின்ற அரங்கன் தீட்சையே தவப்பலம் மிக்க தீட்சையாகும். முருகா என வணங்கி வேண்டி முழுமைப்பட மக்கள் ஞானம் ஏற்று வந்தால் வருங்காலம் ஞான ஆட்சி காலமாகும். வடிவேலன் என் தலைமை கொண்ட சூழலாக மாறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.